நீங்கள் ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க, இது ஒரு கண்டிஷன் வச்சுருக்கீங்க, இதில் இப்படி பண்ணால் நல்லா இருக்குமே அவங்களுடைய எதிர்பார்ப்பை சொல்கிறாங்க. நீங்கள் சொல்லும்போது என்ன சொல்லியிருக்கணும் அப்படின்னா, எனக்கும் ஆசை தான் மேடம், கடையில் பத்து பேரை வேலை வச்சு ச வேலை ஸ்திரியை விரித்து போட்டு நூறுரூவாய்க்கு இரநூறுவாய்க்கு வியாபாரம் பண்ணணும்னு எனக்கும் ஆசை தான், வசதி வாய்ப்பு வந்தால் செய்வேன்னு சொல்லி முடிச்சிடணும்.
இல்லை சார், எனக்கு வசதி வாய்ப்பு இல்லாமலாம் இல்லை சார். நான் ஒரு பத்து ஒர்க்கர்ஸ் நான் போட்டேன்னா என்னோட saree price அதிகமாக இருக்கும் சார். அவ்வளோதான். இங்கே எனக்கு வந்து சாமானிய மக்கள் வாங்கணும், அதே டைம் நான் ப்ரைஸ் கம்மியாகவும் தரணும்னு நினைக்கிறேன்.
அதுதாம்மா அதுதாம்மா சொல்கிறேன்.
இல்லை சிஸ்டர், சாமானிய மக்கள் வாங்கினா எப்படி ஐயாயிரம் ரூபாய் வந்து கொடுத்து
இதையுமே
அதான் சொல்றேனேடா, சாமானிய மக்கள் நேரில் வரமாட்டாங்க.
வாங்கணும்னு சொல்றீங்க? இல்லை, நீங்க சொல்றீங்களே இந்த சிஸ்டர் ஃபைவ் தௌசண்ட் கொடுத்து saree வாங்கி ஏமாந்தாங்கன்னு சொன்னீங்கல்ல, ஒரு நிமிஷம் இருங்க.
நான் சொல்றது வந்து மேம், ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் இல்லை ஏதாவது நிறைய பல்காக வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் அலௌடுன்னு சொல்றேன்.
முதல்ல நீங்கள் ஒன்று நல்லா உள்வாங்கிக்கோங்க. அவங்க சொன்னது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரிவ்யூ, அதை எது சரியாக இருக்கோ எடுத்துக்கிறதும் எடுத்துக்காமல் இருக்கிறதும் உங்களுடைய முடிவு. கரெக்டுங்களா? எப்படி உங்கள் கடையில் நீங்கள் ஒரு ரூல் செட் பண்ணும்போது அதை வாங்கணுமா வேணாமாங்கிற முடிவு எப்படி இருக்கோ, அவங்க சொல்கிற ரிவ்யூவை எடுத்துக்கணுமாங்கிற வேணாமாங்கிற முடிவு உங்ககிட்ட இருக்கு. அதாவது சேலை வாங்குறவங்க கரெக்டா இல்லை சேலை விற்கிறவங்க கரெக்டாங்கிற விவாதம் இல்லை. இன்னைக்கு இது ஒரு கலந்துரையாடல்னு வச்சுக்கோங்களேன். வாங்குறவங்களும் விற்கிறவங்களையும் ஒன்றா இணைச்சு ஒரு சின்ன கலந்துரையாடலாக இந்த vaa thamizha vaa நிகழ்ச்சி பேசணும்னு நினச்சது.